அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இயல் ரெண்டில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி, தலைப்பு மயங்கொலிகள். மயங்கொலிகள் அப்படின்னும் போதே மயங்கி, அதாவது மயங்கி இந்த எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? நம்ம தமிழில் இருக்கக்கூடிய எழுத்துக்களில் வந்து நா மூணு இருக்குது இல்லையா? அதே மாதிரி ரா வந்து ரெண்டு இருக்குது, லா வந்து ரெண்டு லா இருக்குது, ஒரு ழா இருக்குது. இந்த சொற்கள் வந்து எப்படி வந்து மயங்கி ஒலிக்குது? அதாவது நம்ம வந்து சின்ன லா போடுற இடத்துல பெரிய லா போடுவோம், தெரியாது எந்த லா எந்த இடத்துல வரணுன்றது நம்மளுக்கு தெரியாது, சரியா? இந்த மாதிரி எழுத்துக்கள் வந்து ஒரே ஒரே ஓசையுடைய வந்து எழுத்துக்கள் வந்து எழுத்துக்களை தான் வந்து இங்கே வந்து மயங்கொலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டுத்துக்கும் இடையே வந்து பொருள் வேறுபாடு இருக்கும், ஆனால் உச்சரிப்பில் வந்து சிறிதளவு மட்டுமே வந்து வேறுபாடு இருக்கும். இந்த மாதிரியே தான் நம்ம இதை தான் வந்து நம்ம மயங்கொலிகள் அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து நம்ம இங்கே பார்க்கலாம். இந்த பாடப்பகுதி மொத்தமே அதுதான் பார்க்கலாம். மயங்கொலிகள் மனம் மனம். மேலே உள்ள இரண்டு சொற்களையும் கவனியுங்கள். உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கின்றன, ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கின்றோம். அதாவது உச்சரிக்கும் போது சிறிதளவு வேறுபாடு மட்டும்தான் இருக்கும். நா நா இந்த சிறிதளவு வேறுபாடு மட்டும்தான் இருக்கும். அந்த வேறுபாடு என்னன்றதை தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். எப்படி ஒலிக்கணும், அந்த நா வந்து எந்த இடத்துல பட்டுச்சுன்னா மூணு சுழினா, எந்த இடத்துல வந்துச்சுன்னா ரெண்டு சுழினா, எந்த இடத்துல இருந்துச்சுன்னா தன்னகரம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நாவோ ராவோ லா ழா லாவோ எப்படி நம்ம அந்த நாக்கை வந்து எந்த இடத்துல தொட்டுதுன்னா அந்த உச்சரிப்பு வேறுபடுது அப்படின்றத இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது பெரிய நா, அதாவது மூணு சுழி நா போட்டோன்னா, மூணு சுழி நா போட்டோன்னா அது என்னது? இது மனம், அதாவது வாசனை அப்படின்ற மனம்னா அது வாசனைன்ற பொருள். ஆனால் ரெண்டு சுழி நா, ரெண்டு சுழி நா வரும்போது அது வந்து மனம், அதாவது நம்மளுடைய மனது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? பார்க்கலாம். நா நா நா, லா ழா லா, ரா ரா ஆகிய எட்டும் மயங்கொலி எழுத்துக்கள் ஆகும். இந்த எட்டு எழுத்துக்கள் தான் மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரானும் போது ரெண்டுமே ரா தான். எந்த ரா நம்ம நம்ம எழுதணும் அப்படின்ற நம்மளுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். சரியா? இது இந்த ரா வருமா அந்த ரா வருமா அப்படின்ற நம்மளுக்கு கன்ஃபியூஷன் நிறையவே வரும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. நா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. அதாவது நம்மளுடைய நாவின் நுனி இருக்கு இல்லையா, அது வந்து உள்ள மேல்வாய் அன்னத்தின், அன்னம்ன்றது உள் பகுதி இருக்கு இல்லையா, மேல் உத மேல் பல்வரிசையோட உள் பகுதி இருக்கு இல்லையா, அது அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் அப்படின்ற எழுத்து பிறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ரெண்டு சுழி நா. நா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. முன்பகுதி அதாவது பல்லுக்கு பல்லுக்கும் அது தள்ளி இருக்கக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, பல் பல்லுக்கும் அந்த அன்னமும் தொடுற பகுதி கிடையாது, அதுக்கும் கொஞ்சம் உள்ள. சரியா? அந்த இடம் வரும்போது நா ரெண்டு சுழி நா வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நா நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. அதாவது இந்த நா தன்னகரம் நா வந்து நாவினுடைய பல் இருக்கு இல்லையா, பல்லும் அன்னமும் சேரக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் இந்த தன்னகரமாகிய நா வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அந்த ஒலிக்கக்கூடிய உச்சரிப்பில் இருக்கக்கூடிய வேறுபாடு இதுதான். தன்னகரம் நா வந்து பல்லுக்கும் அந்த அன்னப்பகுதி சேரக்கூடிய அந்த பகுதி இருக்கு இல்லையா, அதுவும் தான் வந்து தன்னகரம் நா. அதுக்கு உள்பகுதி, அதாவது அதுக்கும் கொஞ்சம் உள்ளே வரும்போது ரெண்டு சுழி நா. அடுத்தது உள்பகுதி, சரியா, மூணு சுழி நா வரும்போது அதுக்கும் உள்பகுதியில் நம்ம நாக்கை வந்து மடக்கி சொல்லும்போது தொட்டு சொல்லும்போது மூணு சுழி நா தன்னகரம் நா வரும். சரியா? இதை நீங்கள் வந்து உச்சரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த படமும் இருக்குது பாருங்கள். படத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எந்த இடத்துல எப்படி தொடணுன்றது தெரியும் பாருங்கள். அடுத்தது இட்டு இன்னு, இத்து இந்து, இரு இன்னு ஆகியன ஆகியவை இன எழுத்துக்கள். அதாவது இட்டுக்கு இன்னும், இத்துக்கு இந்தோம், இருக்கு இன்னும் என்னது இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் என்றும், தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் என்றும், ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. எப்பவுமே டா வந்துச்சுன்னா அதுக்கு எழுத்துக்கு முன்னாடி வரக்கூடியது மூணுச்சுழின்னா தான் வரும். இங்கே தெரிந்து கொள்வோம்ல இருக்கு பாருங்க.
தா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும், இன் வரும். கண்டம், வண்டி, நண்டு. சரியா? ரா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். மன்றம், நன்றி, கன்று. சரியா? அதனுடைய உதாரணம். அதாவது எந்த இடத்துல நம்ம இப்போ மூணு சுழின்னு போடணும், எந்த இடத்துல ரெண்டு சுழின்னு போடணும் அப்படின்ற நம்ம குழப்பத்துக்கு இது ஒரு விடையாக அமையும். டா வந்துச்சுன்னா கண்டம், டா வந்துச்சா அப்போ அதுக்கு முன்னாடி மூணு சுழின்னு தான் வரணும். ரீ ராலாம் வருதா அதுக்கு முன்னாடி பெரிய ரா வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி வரக்கூடியது ரெண்டு சுழின்னா தான் இருக்கணும் அப்படின்றத நாமளே வந்து படிக்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இதை தவிர வேறு எதுவும் வராது. இதுக்கு வந்து இந்த ரீ வந்துச்சுன்னா மூணு சுழின்னு வருமோ இல்லை தன்னகரம் நான் வருமோ அந்த கன்ஃபியூஷனே உங்களுக்கு இருக்கக்கூடாது. ரா வந்துச்சுன்னா ரெண்டு சுழின்னு தான் வரணும், டா வந்துச்சுன்னா மூணு சுழி இன் தான் வரணும். சரியா? அடுத்தது நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும் என்பதை உணர்க. அதாவது மூணு சுழி நா வர வேண்டிய இடத்துல ரெண்டு சுழி நா வந்துச்சுன்னா அதனால் பொருள் வேறுபாடு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? வானம், வானம் வெடி, வானம்னா வெடி, வானம்னா ஆகாயம். பனி வேலை, பனி குளிர்ச்சி. சரியா? அதே மாதிரி லா லா ரா, இந்த லா லா ரா இந்த எழுத்துக்குள்ள வித்தியாசம். லா வந்து நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். இரண்டு பக்கங்களின், அதாவது நம்மளுடைய நாக்கு வந்து தடிக்கும். சரியா? லா அப்போ வந்து அந்த நுனி நாவை வந்து பல் பற்களின் அடியை தொடுவதால் வரக்கூடியது லா. சரியா? பெரிய லா வந்து நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடணும் லா. சரியா? மேல் ப நடுப்பகுதியை தொடுறது. அந்த பெரிய இன் படித்தோம் இல்லை, மூணு சுழி இன் படித்தோம் இல்லையா, அந்த மாதிரி மூணு சுழியின் வர இடத்துல வந்து இந்த நாக்கு தடித்து நான் தொட்ட அன்னப்பகுதியை தொட்டதுன்னா அது பெரிய லா. சரியா? நாவினுடைய நுனிப்பகுதி, அதாவது அன்னத்தினுடைய நுனிப்பகுதியை பல்லும் அந்த அன்னமும் சேரக்கூடிய இடத்துல நாவி நாக்கினுடைய பகுதிகள் இரு பக்கங்களும் தடித்து சொல்லக்கூடியது சின்ன லா. சரியா? லா லா. அடுத்தது ழா. ழான்னும் போது உள்ளே நல்லா மடங்கணும், நாக்கு வந்து உள்ளே நல்லா மடங்கணும். நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் ழகரம் தோன்றும். ழகரம்னும் போது அந்த நாக்கு நல்லா மடிஞ்சு அன்னத்தை வந்து தொட்டு அப்படி வரணும். அப்படி வரும்போது அந்த இடத்துல ழா வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது லகரமும் ழகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். ஆனால் லகரமும் ழகரமும் ஒரே இடத்துல ஒலிக்கப்படுறது. சரியா? ஆனால் இதுக்கு நான் வந்து லா வந்து தொட்டா போகுது போ போதும். ழா வரும்போது வருடணும், ழா அப்படின்னு வருடணும். எனவே இதனை சிறப்பு ழகரம் என்று அழைக்கிறோம். பொருள் வேறுபாடு உணர்கன்னு கொடுத்துருக்காங்க. விலை பொருளின் மதிப்பு, விளை உண்டாக்குதல், விழை விரும்பு, இலை செடியின் இலை, இழை மெலிந்து போதல், இழை நூல் இழை. ரா ரா எழுத்துக்கள். ரா நாவின் நுனி மேல் நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. இது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்கிறோம். நாவினுடைய நுனி அன்னத்தினுடைய முதல் பகுதி, சரியா? அன்னத்தினுடைய முதல் பகுதி, முதல்ல பல்லுக்கும் அந்த அன்னத்தின் சேரக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த பகுதியை தொட்டு வர்றது ரா, சின்ன ரா. நாவின் நுனி மேல் அன்னத்தின் ம மையப்பகுதியை உரசுவதால், அந்த நடுப்பகுதி இருக்கு இல்லையா, அதை மேல் அன்னத்தினுடைய நடுப்பகுதியை உரசுவதால் வரக்கூடியது ரா. இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் என்கிறோம். சரியா? அதாவது ரா வந்து எதில் இடையின ரகரம். இடையினம் எது? எரல வர வரல இல்லையா? எரல வரலன்ற அந்த இடையினத்தில் வர்றதுனால இந்த ராவை இடையின ரா அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா சின்ன ரா அப்படின்னு சொல்லுவோம். இது பெரிய ரா சொல்லுவோம், அடுத்தது பெரிய ரா சொல்லுவோம், இல்லைன்னா வல்லின ரா, வல்லின ரா. வல்லின ரா அப்படின்னும் போது ரகரம். கசட தபர ரா வருதா வல்லினத்தில்? வல்லின எழுத்துக்கள் எது? கசட தபர. அப்போ அந்த ரா வந்து வல்லினத்தில் வர்றதுனால இதை வல்லின ரா அப்படின்னும் சொல்லுவாங்க. சரியா மாணவர்களே? இந்த வந்து இந்த எழுத்துக்கள் எந்த இடத்துல பிறக்குது, அதனுடைய உச்சரிப்பு கொஞ்சம் மாறுபாடு இருக்கு இல்லையா? இந்த மாறுபாடு நம்மளுக்கு தெரிஞ்சாலே நாம் தமிழில் வந்து நல்ல உச்சரிப்பு தெரியும், பொருள் வேறுபாடு மாறாமல் எழுதலாம். எந்த இடத்துல எந்த லா வரணும், எந்த நா வரணும் அப்படின்றத நம்மளால் ஈஸியாக நம்மளால் எழுதவும் முடியும். சரியா? அடுத்து இதில் பொருள் வேறுபாடு உணர்க கொடுத்துருக்காங்க பாரு. ஏரி குளம், ஏரி மேலே ஏரி, கூரை வீட்டின் கூரை, கூ கூரை புடவை. சரியா? ஏரி குளம், ஏரி மேலே ஏரி, கூரை வீட்டின் கூரை, கூரை புடவை, கூரை புடவை சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. சரியா? நீங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் என்ன வரும்? சிரம் என்பது தலை, தலை. சிரம் என்பது எது வரும்? தலை. சரியா? ஃபர்ஸ்ட் ஒன் வரும். இலைக்கு வேறு பெயர் தலை, தழை. இலைக்கு வேறு பெயர் தலை, தழை. அப்போது இதுக்கு என்ன வரும்? தழை. சரியா?
அடுத்தது வண்டி இழுப்பது காளை காளை. வண்டி இழுப்பது எது? காளை. கடலுக்கு வேறு பெயர் பறவை பறவை. எது வரும்? முன்னாடி இருக்கக்கூடிய சின்ன ரா, பறவை. சரியா? பறவை. அடுத்தது வானில் ப பறவை பறப்பது பறவை வானில் பறந்தது பறந்தது. வானில் பறந்தது பறந்தது. எது வரும்? பெரிய ரா வரும். அடுத்தது கதவை மெல்ல திறந்தான் திறந்தான். கதவை மெல்ல திறந்தான் திறந்தான். முதல்ல இருக்கக்கூடிய ரா பெரிய ரா வரும். பூ பூ டேஷ் வீசும் பூ மனம் வீசும் மனம் வீசும். எது வரும்? மூணு சுழி நா வரும். புலியின் டேஷ் சிவந்து காணப்படும். புலியின் கண் கண். புலியினுடைய கண் சிவந்து காணப்படும். குழந்தைகள் டேஷ் விளையாடினர். குழந்தைகள் பந்து விளையாடினர் பந்து விளையாடினர். இந்து. அப்போ இதில் எது வரும்? இந்து தான் இல்லையா? தன்னகரம் இந்து வரும். வீட்டு வாசலில் டேஷ் போட்டனர். கோலம் கோலம். முதல்ல இருக்கக்கூடிய கோலம் தான் வரும். சரியா? முன்ன பின்னாடி இருக்கக்கூடிய கோலம் கோலம் என்னது? பூகோளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான். அடுத்தது தொடரில் உள்ள மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. என் என்னன்னும் போது மூணு சுழின்னு இருக்கு பாரு. அங்கே என்ன என்னுடைய வீடு. அப்போ அங்கே என்ன வரணும்? ரெண்டு சுழி இன் வரணும். அதே மாதிரி மனம், மனம்ல ரெண்டு சுழி நா இருக்கு பாருங்க, அது வந்து மனது. ஸோ அங்கே என்ன வரணும்? மூணு சுழி நா, மனம். என்னது? வாசனை. தேர் திருவிழாவிற்கு சென்றன. தேர் திருவிழாவிற்குன்னு போட்டிருக்கு. லா வரக்கூடாது, லா வரணும். அதே மாதிரி மூணு சுழி இன் இருக்குது, அங்கே ரெண்டு சுழி. ஏன்னா ரா இருக்குது பாருங்கள் பக்கத்தில். பக்கத்தில் ரா இருக்கிறதுனால, பெரிய ரா இருக்கிறதுனால அது பக்கத்தில் அதனுடைய என்ன எழுத்து என்னது? சின்ன ரா இல்லையா? சின்ன, அதாவது ரெண்டு சுழி இன் வரணும், அது அங்கே வரணும். வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. அப்போது வாழை பழம், பழம் இருக்குது, அங்கே என்ன வரணும்? பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, அங்கே நல்லது. அப்போ என்ன வரணும்? சின்ன லா, பெரிய லாக்கு பதில் சின்ன லா வரணும். அடுத்தது போரில் பயன்படுத்தியது வாள், பூனைக்கு உள்ளது வாள். வாசலில் போடுவது, வாசலில் போடுவது என்னது? கோலம். பந்தின் வடிவம் கோலம். சரியா? இதுதான் உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய பயிற்சிகள். இதெல்லாம் உங்களுக்கு நான் எடுத்து அனுப்புகிறேன், எழுதிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து கூடி தொழில் செய்க. இயல் மூன்றில் வந்து கூடி தொழில் செய் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துக்கக்கூடிய பாடலை பார்க்கலாம். சரியா? இது இயல் மூன்றில் இருக்கக்கூடிய கவிதை. கவிதை பழையன செய்யுள் பகுதி நானிலம் படைத்தவன். சரியா? இதையும் பார்த்துடலாம் இன்னைக்கு. நானிலம் படைத்தவன்னா நான்கு நிலங்கள். என்னென்னது? எது எது நான்கு நிலங்கள்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இந்த நான்கு நிலங்களை படைத்தவன் யாரு? நாம தான், மனிதர்கள் தான் இந்த நிலங்களை உருவாக்கியவன். சரியா? அதை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். பார்க்கலாம். காடுகளில் வாழ்ந்த மனிதன் விளைநிலங்களை உருவாக்கினான், பயிர்களை விளைவித்தான், ஊர்களை உருவாக்கி கூடி வாழ்ந்தான். பல்வகை தொழில்கள் மூலம் தன் வாழ்வை மேம்படுத்தி கொண்டான். தொழிலும் வணிகமும் அவன் வாழ்க்கையை உயர்த்தின. தமிழரின் வணிக மேன்மையை அறிவோம் வாருங்கள். காடுகளில் வாழ்ந்த மனிதன் முதன் முதல்ல மனிதன் எங்கே வாழ்ந்தான்? காடுகளில் தான் வாழ்ந்தான். அப்படி வாழ்ந்த மனிதன் அப்புறமா என்ன பண்ணான்? காடுகளை சீராக்கி விளைநிலங்களாக உருவாக்கினான். அதில் பயிர்கள் விளைவித்தான். அப்புறமா அவன் வாழறதுக்காக ஊர்களை உருவாக்கி பலரோட சேர்ந்து வாழ்ந்தான். அப்புறம் பல்வகை தொழில்கள் மூலிமா தன்னுடைய வா வாழ்க்கையை அவன் மேம்படுத்தி கொண்டான். ஸோ தொழிலும் வணிகமும் அவன் வாழ்க்கையை மேலும் மேலும் உயர்த்தின. தமிழரின் வணிக மேன்மையை என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்குவோம் வாங்க, பார்க்கலாமா? இந்த பாடல் எழுதியவர் முடியரசன். முடியரசனுடைய நூல்வெளி என்னன்றதை பார்த்துடலாம். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை எழுதியுள்ளார். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர். இப்பாடல் புதியதொரு விதி செய்வோம் எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. முடியரசனுடைய இயற்பெயர் வந்து துரைராசு. இவர் வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை ப போன்ற பல நூல்களை எழுதியிருக்காரு. திராவிட நாட்டினுடைய வானம்பாடி அப்படின்னு இவர் எல்லாரும் பாராட்ட பாராட்டவும் செஞ்சுருக்காங்க. இப்பாடல் வந்து புதியதொரு வீதி செய்வோம், புதியதொரு விதி செய்வோம் என்ற நூல்லேருந்து இடம்பெற்றிருக்கான். பாடலை பார்க்கலாம். சரியா? கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த தின்தோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிகம் மாந்தனவன். ஆழக்கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான், சூழும் மலை பனிமலையைச் சுற்றி கொடி பொறித்தான். முக்குளித்தான், ஆழிக்குள் முத்தெடுத்தான், தோணிக்குள் இக்களிப்பு மீதுர ஏலம் ஏலம் மிளகு முதல் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன் தான், அஞ்சாமை மிக்கவன் தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான். சரியா? பொருள் பார்க்கலாம். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த தின்தோல் மரத்தால் பலப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். இதுவரையில என்னன்னா, கல்லும் முள்ளுமாக இருந்த காட்டு பெருவெளியை, காட்டு பகுதியை, பெருவெளினா காட்டு பகுதியை என்ன பண்ணனா, மல்லெடுத்த தின்தோல்னா வலிமை பெற்ற தன் திறந்த தோள்களால், திரண்ட தோள்களால் அதை வீரத்தாலையும் தன திரண்ட தோள்களால் தோள்களை கொண்ட வீரத்தால் அந்த கா காட்டு பகுதியை பலப்படுத்தி ஊராக்கி அந்த ஊரையும் ஓங்கும் ஓங்கி ஒலிக்கக்கூடிய, அதாவது ஒரு பெரிய நகரமாக நகரமாக்க மாற்றி நாடென்ற பேராக்கி, ஃபஸ்ட்டு ஊர், அதுக்கப்புறம் நகரமாக மாற்றினா, அதுக்கப்புறமா ஒரு பெரிய நாடு நாடாக்க மாற்றி வாழ்ந்த பெருமையை அவன் பெற்றான். யார்? மனிதன் தான் பெற்றான். மாநிலத்தில், அந்த மாநிலத்தில்னா பெரிய நிலத்தில் எப்படியெல்லாம் பண்ணியிருக்கான்? முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிகம் மாந்தனவன். அதாவது அந்த மா பெரிய நிலப்பரப்பை அவன் நாலு விதமாக பிரிக்கிறான். என்னென்னு? முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் அப்படின்ற நாலு பகுதியாக அவன் பிரிக்கிறான். சரியா? அடுத்தது குறிஞ்சி உங்களுக்கு தெரியும், மலையும் மலையும் சார்ந்த இடம்தான் குறிஞ்சி. முல்லைன்றது நிலம். சரியா? க குறிஞ்சின்றது மலையும் மலையும் சார்ந்த பகுதி. அடுத்தது முல்லைன்றது காடும் காடும் சார்ந்த பகுதி. மருதம்ன்றது நெ வயலும் வயலும் சார்ந்த பகுதி. நெய்தல்ன்றது கடலும் கடலும் சார்ந்த பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஆழ கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான். ஆழ கடல் கடந்தான், ஆழமான கடலையும் கடந்தான். அதோடு இல்லாமல் அஞ்சும் சமர் கடந்தான்னா போர்கள். சரியா? பயப்படக்கூடிய, சரியா, அச்சம் தரக்கூடிய போர்களையும் அவன் பல வெற்றிகரமாக செய்து முடித்தான். சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான். அதாவது பனிமலையை சுற்றி, அதாவது இமயமலையில் ஃபுல்லாக பனி இருக்கும் இல்லையா, பனி படர்ந்திருக்கும் இல்லையா, அந்த இமயமலையிலேயே பனி சூழ்ந்த அந்த இமயமலையிலேயே அவன் என்ன பண்ணுறான்? தன்னுடைய கொடியை பொறிக்கின்றான். தன்னுடைய நாட்டினுடைய கொடியை எடுத்துன்னு போயிட்டு நிலைநாட்டி என்ன பண்ணுறான்? ஊன்றுகின்றான். கொடியை, தன்னுடைய கொடியை ஊன்றுகின்றான். முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான். முக்குளித்தான் அதாவது அந்த இது பண்ணுவாங்க இல்லையா, கடலில் போயிட்டு முத்தெடுப்பாங்க இல்லையா, ஆழ்கடலில் சென்று முத்தெடுப்பாங்க இல்லையா, அந்த முத்தையும் ஆழிக்குள், அதாவது கடலுக்குள், கடலினுடைய அடிப்பகுதிக்கு சென்று தன்னுடைய முத்தை எடுத்து வரக்கூடிய அந்தளவிற்கு திறமை பெற்றவனாக இருந்தான். தோணிக்குள் எக்களிப்பு மீதுர ஏலம் மிளகு முதல் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன் தான். அதாவது முத்தெடுத்தான். அடுத்தது இல்லாமல் தோணிக்குள்னா கடல், அதாவது கப்பல் இருக்கு இல்லையா, அதில் எந்தவித எந்தவித பயமும் இல்லாமல் நான் தான் இந்த ஒரு திமிரோட, சரியா, திமிரோட வேறு ஊர்களுக்கெல்லாம் சென்று ஏலம் வாசனை வாசனை பொருள்களான வாசனை மிகு பொருள்களான ஏலம் மிளகு முதல் பல பண்டங்களை ஏற்றி அந்த களத்தில் வந்து பல பண்டங்களை ஏற்றி பயன் நல்கக்கூடிய, சரியா, நல்ல வாணிகத்தை வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன் தான். வாணிகம் செய்தான். பல நாடுகளுக்கு சென்று வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று அந்த கண்டங்கள் தாண்டி இந்த கண்டத்துலேருந்து வேறு கண்டம், ஐரோப்பியா கண்டம் அப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கண்டத்துலேருந்து இன்னொரு கண்டத்துக்கு சென்று இதில் கப்பல் மூலியமாக சென்று, களமேறினா களம்னா கப்பல், சரியா, தோணி க க களம்லான்றது கப்பல் தான். இதை க கப்பல் மூலியமாக வணிகம் செய்தவன் யார்? நம்மளுடைய மனிதன். அஞ்சாமை மிக்கவன் தான். எதற்குமே பயப்பட மாட்டான். மனிதன் வந்து எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பயப்பட மாட்டான். ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலகிடுவான். சான்றோர்கள், படித்தவர்கள், மேதாவிகள், அறிவிலே சிறந்தவர்கள், மூத்தோர்கள் எதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செஞ்சால் தப்பு அப்படின்னு சொல்கிறாங்களோ அதுக்கெல்லாம் அஞ்சி அதை செய் அதை செய்யாமல் அகற்றி விலகிடுவான். நல்ல வழியிலேயே நடந்திடுவான். யார்? நல்ல மனிதன் அப்படின்னு, நம்மளை போன்ற மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் இன்னொரு தடவை பாடலை படிக்கிறேன், கவனிங்க. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த தின்தோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் நெய்தல் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தனவன். ஆழக்கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான், சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான். முக்குளித்தான், ஆழிக்குள் முத்தெடுத்தான், தோணிக்குள் இக்களிப்பு மீதுர ஏலம் மிளகு முதல் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான், அஞ்சாமை மிக்கவன்தான். ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலகிடுவான். சரியா மாணவர்களே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பாடல் உங்களுக்கு படித்தாலே ஓரளவுக்கு புரியும். இப்போ நானும் உங்களுக்கு பொருள் சொல்லியிருக்கேன், நல்லாவே புரியும்னு நினைக்கிறேன். சரி, இதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய குறிப்பேடை நீட்டாக அழகாக கிளாஸ் ஒர்க்கில் எழுதிருங்க. எழுதி எனக்கு அசைன்மெண்ட்டை அனுப்பிவிடுங்க. சரியா? நன்றி மாணவர்களே.